சீனாவில் பயணம் மேற்கொண்ட ரஷ்ய அதிபர் vladimir Putin, வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் ஆகிய இருவரும் சந்தித்து பேசினர். அப்போது நடந்த ஒரு சுவாரஸ்ய சம்பவம் குறித்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. அப்படி என்ன சம்பவம் அது? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வரி விதிப்புக்கு பிறகு சீனாவில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு நடந்தது. இதில் சீன அதிபர் Xi Jinping, பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் vladimir Putin மற்றும் அதன் உறுப்பு நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் அனைவருமே பங்கேற்றனர். அதன் பிறகு மாநாடு முடிந்து செப்டம்பர் 1ஆம் தேதி மோடி நாடு திரும்பினார். இதற்கிடையில் அமெரிக்காவின் மற்றொரு எதிரி நாடான வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் சீனாவுக்கு சென்றார். அப்போது இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானை தோற்கடித்ததை சீனா கொண்டாடும் வகையில் ராணுவ அணிவகுப்பு மரியாதை நடந்தது. இந்த அணிவகுப்பில் ரஷ்ய அதிபர் vladimir Putin, Kim Jong Un பங்கேற்று ராணுவ அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். ராணுவ அணிவகுப்பு மரியாதைக்கு பிறகு ரஷ்ய அதிபர் Putin மற்றும் வடகொரிய அதிபர் கிம் இருவரும் சந்தித்து பேசினர். அடிப்படையில் ரஷ்யா மற்றும் வடகொரியா நட்பு நாடுகளாக உள்ளன. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் நடவடிக்கைக்கு வடகொரியா வெளிப்படையாக உதவி செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு Putin, கிம் ஜாங் உன் ஆகியோர் புறப்பட்டு சென்றனர். அப்போது கிம் உதவியாளர் 2 பேர் அவசர அவசரமாக சென்று அவர் அமர்ந்திருந்த நாற்காலியை சுத்தம் செய்தனர். அத்துடன் அங்கிருந்த பெண் உதவியாளர் ஒருவர் கிம் ஜாங் உன் குடித்த தண்ணீர் டம்ளரை எடுத்து சென்றனர். இருக்கை மட்டுமின்றி கிம் ஜாங் உன் கையால் தொட்ட மேஜையையும் அவரது உதவியாளர்கள் கிருமி நாசினி கொண்டு துடைத்தனர். இது குறித்த வீடியோவை அங்கிருந்த ரஷ்ய பத்திரிகையாளர் அலெக்சாண்டர் யுனாஷேவ் தனது சேனலில் வெளியிட்டதோடு, கிம் ஜாங் உன்னின் எந்தவிதமான தடயமும் இல்லாத வகையில் அவரது உதவியாளர்கள் அனைத்தையும் கிருமி நாசியினால் சுத்தம் செய்ததாக தெரிவித்தார். இது தற்போது சமூக வலைதளத்தில் பேசுபொருளாகியுள்ளது. இதற்கு காரணம் DNA திருட்டு பயத்தால் அவரது உதவியாளர்கள் இப்படி செய்திருக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் கிம் ஜாங் உன் தொடர்ந்து அமெரிக்காவை மிரட்டி வருகிறார். இதனால் எப்போது வேண்டுமானாலும் அவருக்கு ஆபத்து ஏற்படலாம். அது மட்டுமல்லாமல் ஒருவரின் DNAவை வைத்து அந்த நபரின் உடல்நல பாதிப்புகளை தெரிந்து கொள்ள முடியும். இதனால் கிம் ஜாங் உன்னின் உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளை யாரும் அறியக்கூடாது என்பதற்காக அவரது உதவியாளர்கள் இப்படி நடந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ரஷ்ய அதிபர் புதினும் அமெரிக்காவின் அலாஸ்காவிற்கு சென்று டொனால்டு ட்ரம்பை சந்தித்த போது அவரது உதவியாளர்கள் அவரது சிறுநீர் மற்றும் மலத்தை சேகரித்து ரஷ்யாவுக்கு கொண்டு சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.